ஓம் சாந்தி. நான் உண்மையான அன்புடைய ஆத்மா. நான் மகான் சேவாதாரி ஆத்மா. நான் இந்திரபிரஸ்த நிவாசியான ஆத்மா. நான் ஆத்மா இந்த தேகம் என்ற கோவிலிலிருந்து விடுபட்டு ஒரு ஃபரிஷ்தாவாக பாப்தாதாவை சந்திப்பதற்காக வதனத்தை நோக்கி பயணம் செய்கின்றேன். வதனத்தில் பாப்தாதா என்னை அன்போடு வரவேற்கின்றார். நான் அவருடைய அன்பில் மூழ்கியபடியே அவரிடமிருந்து ஆன்மீக சக்திகளை பெற்றுக்கொண்டிருக்கின்றேன். அவர் சக்தியை கொடுத்து கொண்டே என்னோடு ஆன்மீக உரையாடல் செய்கின்றார். இன்று திருமூர்த்திகளை படைப்பவர் சிவத்தந்தை தனது பூஜைக்குரிய சாலிகிராமங்களை சந்திப்பதற்காக வந்திருக்கின்றார். நாம் தந்தையின் ஜெயந்தியை கொண்டாட வந்திருக்கின்றோம். தந்தை குழந்தைகளின் ஜெயந்தியை கொண்டாட வந்திருக்கின்றார். முழு கல்பத்திலும் இவ்வாறு விடுபட்ட மற்றும் அன்பான பிறந்த நாள் ஒருபோதும் ஏற்படாது. தந்தை மற்றும் குழந்தைகளின் பிறந்த நாள் ஒரே நாளாகும். குழந்தைகள் உள்ளபூர்வமாக தந்தைக்கு வாழ்த்துக்கள் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். தந்தையும் ஒவ்வொரு பிராமண குழந்தைகளுக்கு அலௌகீக பிறப்பிற்கு பல கோடி மடங்கு பல கோடி மடங்கு அதிகமாக உள்ளபூர்வமான ஆசீர்வாதங்களுடன் வாழ்த்துக்கள் கொடுத்து கொண்டிருக்கின்றார்.
குழந்தைகளாகிய நீங்கள் அஞ்ஞான நித்திரையிலிருந்து விழிப்படையும் சங்கல்பம் ஒரு நாளிற்காக மட்டும் செய்யவில்லை. ஒரு சங்கமயுகம் வைரத்திற்கு சமமான யுகத்தில் விழிப்புணர்வு செய்கிறீர்கள், செய்து கொண்டிருக்கின்றீர்கள். வாழ்க்கையில் ஞானத்தை தாரணை செய்வது என்றால் இருளிலிருந்து வெளிச்சத்தில் வருவதாகும். நமக்கு தூய்மையான உணவு, தூய விவகாரம் மற்றும் தூய்மையான சிந்தனை வாழ்க்கையாகிவிட்டது. வாழ்க்கையே தாரணை செய்யக்கூடியதாகிவிட்டது. தாரணை செய்யக்கூடியதாக ஆகிவிட்டது. இயற்கையாக ஆகிவிட்டது மற்றும் குணமாக ஆகிவிட்டது. நீங்கள் அனைவரும் எண்ணம், சொல், செயலினால் தந்தையிடம் சமர்ப்பணமாகின்றீர்கள். இந்த நான் என்பதை அர்ப்பணிக்கும் போதுதான் பிராமணர்களாக ஆகியிருக்கிறீர்கள். ஞானி வாழ்க்கையில் விசேஷத்தா பரமாத்மாவின் கொடுப்பினையாகும். ஒன்று சமர்ப்பணம், அதன் பிறகு சர்வ சமர்ப்பணம். தனது மனம், புத்தி, சன்ஸ்கார சகிதமாக சமர்ப்பணம். ஒவ்வொரு ஆத்மாவிற்காக மனதின் உணர்வு மற்றும் பாவனை மாறிவிட வேண்டும். ஒவ்வொரு ஆத்மாவின் மீதும் சுப பாவனை மற்றும் சுப விருப்பம் இருக்க வேண்டும். ஆத்மா இயற்கையின் புருஷன். இயற்கையை மாற்றிவிடுவோம், புருஷர்களை மாற்ற முடியாதா என்ன என்று பாப்தாதா கேள்வி கேட்கின்றார். நிகழ்காலத்தில் இந்த மனம், புத்தி, சன்ஸ்காரம், சுய மாற்றம் மற்றும் அனைவரின் மாற்றம் இதுதான் சேவையாகும். இப்போது இரட்டை சேவை செய்ய வேண்டும். ஒன்று தன்னை சர்வ சமர்ப்பண், மற்றொன்று மனித சேவை.
சகயோகம் என்பது ஒரு அடி, அடுத்த அடி சகஜயோகி, கர்மயோகி. நீங்கள் சக்தியாக இருக்கிறீர்கள். நீங்கள் மைட்டாக இருந்து மைக்கை தயார் செய்யுங்கள். நீங்கள் தொடர்பு மற்றும் கரண்ட் கொடுத்தால் போதும். ஆன்மீக கரண்ட், வைப்ரேஷன், வாயுமண்டலம் என்ற கரண்ட் மற்றும் விதியாகும். ஆகவே கருணை உள்ளம் உடையவராகி சர்வ சக்திகளின் மூலம் சக்தி கொடுத்து கருணை காட்டுங்கள். புரிந்ததா என்று பாப்தாதா தனது உரையை முடிக்கின்றார். இப்பொழுது என் தலைமீது கை வைத்து வரதானங்களை வழங்குகின்றார். சதா திட சங்கல்பம் என்ற விரதம் கடைபிடிக்கக்கூடிய உறுதியான ஆத்மா, தைரியம் உற்சாகத்துடன் சேவை மற்றும் மனித நன்மைக்கான சேவை செய்யக்கூடிய மகான் சேவாதாரி ஆத்மா, தந்தையின் அன்பை உள்ளத்தில் தாரணை செய்து அனைத்து ஈர்ப்பிலிருந்து விடுபட்டிருக்கக்கூடிய உண்மையான அன்புடைய ஆத்மா, தேகம், தேகத்தின் பழைய உலகம் மற்றும் சம்பந்தங்களிலிருந்து விடுபட்டு பறக்கக்கூடிய இந்திரபிரஸ்த நிவாசி ஆத்மா. இப்படி தந்தை கொடுத்த அனைத்து வரதானங்களையும் என்னுடைய புத்தி என்ற பையில் நிறைத்து கொண்டு பாப் தாதாவிடமிருந்து விடைபெற்று மீண்டும் இந்த சரீரத்தில் அவதரிக்கின்றேன். ஓம் சாந்தி.